Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். குழந்தைகள் அடிமைத்தனம் என்பது பரிதாபமான ஒன்று என அமெரிக்காவில் ஆறாயிரம் கிலோமீட்டர் சைக்கிள் பயணம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர் தமிழர் நரேஷ்குமார் அவர்கள். சென்னையில் பிறந்து வளர்ந்து கல்லூரி படிப்பை முடித்த நரேஷ்குமார் உலகில் உள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் சுமார் இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலாக சைக்கிள் பயணம் செய்து மனித கடத்தலுக்கு எதிராக விழிப்புணர்வு செய்தவர். அத்துடன் கொத்தடிமைத்தனத்திற்கு எதிராக தொடர் விழிப்புணர்வுகளை செய்து தனது சைக்கிள் பயணம் மூலம் திரட்டும் நிதியினை அடிமைத்தனத்தை தடுப்பதற்கான நிதியாக வழங்கியவர். அண்மையில் அமெரிக்காவில் ஆறாயிரம் கிலோமீட்டர் சைக்கிள் பயணம் மேற்கொண்டு மனித கடத்தலுக்கு எதிராக விழிப்புணர்வு செய்து உலக நாடுகளின் பாராட்டுகளை பெற்றுள்ளார். நிலையில் மதுரவாயலில் உள்ள தனியார் கல்லூரியில் நரேஷ்குமார் மாணவர்களுடன் உரையாடும் நிகழ்வு நடைபெற்றது. எம்ஜிஆர் கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர் என்பதால் அந்த கல்லூரி மாணவர்களுடன் அவர் உரையாடினார். அப்போது உலகம் முழுவதும் தான் மேற்கொண்ட சைக்கிள் பயணங்கள் குறித்தும் அதிலிருந்து சிரமங்கள் மற்றும் நன்மைகள் குறித்தும் நரேஷ்குமார் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மதுரவாயலில் இருந்து ஜெர்மனி வரைக்கும் கொத்தடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காக சைக்கிள் பயணம் சென்றேன். தற்போது கடந்த மே ஜூன் மாதங்களில் தொடங்கி அமெரிக்காவில் இருவர் ஓட்டக்கூடிய சைக்கிளில் ஆறாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்து அதன் மூலம் முப்பதாயிரம் அமெரிக்க டாலர் நிதி திரட்டினேன். அந்த நிதியினை மனித கடத்தலுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு நிவாரணமாக வழங்கினேன். அனைத்தையும் செய்துவிட்டு தற்போது நான் படித்த எம்ஜிஆர் கல்லூரிக்கு மீண்டும் வந்துள்ளேன். சிறுவர்களை கொத்தடிமைத்தனத்தில் தள்ளுவது மிகவும் பரிதாபமான ஒன்று. வேலூரில் கொத்தடிமைகளாக இருந்த நாற்பது குடும்பங்களை விழிப்புணர்வு மூலம் மீட்டெடுத்து உள்ளோம். அடுத்த பயணம் பிரம்மாண்டமாக இந்தியாவில் இருக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் என் பேர் நரேஷ்குமார். டூ தௌசண்ட் ஃபோரில் இதே யூனிவர்சிட்டியில் தான் நான் படித்து பாஸ் அவுட் ஆனேன். Electrical engineering, electrical and electronics engineering. So two thousand நைன்டீனில் நான் இதே வாசல்லேருந்து இந்தியாவிலேருந்து ஜெர்மனி வரைக்கும் ஒரு சைக்கிள் பயணத்தில் போனேன், கொத்தடிமைத்தனத்தை ஒழிக்கிறதுக்காக. ஸோ இப்போ ரீசெண்டாக பண்ண அட்வென்ச்சர் பார்த்தீங்கன்னா, மே ஜூன் லாஸ்ட் இயரில் வந்துட்டு வாஷிங்டன் ஸ்டேட்லேருந்து வாஷிங்டன் டிசி வரைக்கும் ஆறாயிரம் கிலோமீட்டர் டேண்டம் ரெண்டு பேர் ஓட்டுற சைக்கிளில் பயணித்து, அது வழியாக அவேர்னஸ் அண்ட் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணி ஆன்டி ஹியூமன் டிராஃபிக்கிங்காக நம்ம நிறைய ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணோம். இதில் நம்ம ரைஸ் பண்ணது close to thirty thousand dollars raise பண்ணியிருக்கோம். இதில் என் கூட பயணிச்சவங்க பார்த்தீங்கன்னா மினிமம் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் என் கூட சைக்கிளில் வந்து அவங்களும் வந்துட்டு இந்த காசை எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் பண்ண முடிஞ்சது வந்துட்டு யூனிவர்சிட்டியோட சப்போர்ட்னால தான்.
பிரசிடென்ட் இன்ஜினியர் ஏசிஎஸ் அருண்குமார் சாருக்கு என்னோட ரொம்ப ரொம்ப thanks இந்த ட்ரிப்பை ஸ்பான்சர் பண்ணதுக்காக. அவரோட ஹெல்ப் இல்லைன்னா இது பண்ணிருக்க முடியாது. ஸோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு இதே நான் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இதே காலேஜில் வந்து என்னோட அச்சீவ்மெண்ட்டை சொல்கிறதுல ரொம்ப ப்ரௌடாக இருக்கு. ஸோ இப்போது கன்சியூமரிசம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எல்லாரும் வந்துட்டு பொருள் வேணும் வேணும்னு சொல்லிட்டே இருக்காங்க. எல்லாரும் இப்போ ஒரு இந்த ஷர்ட் நான் முந்நூறுரூபாய்க்கு வாங்கினேன்னா எப்படி அதை கட்டுப்படி ஆகும்? யாரோ ஒருத்தர் வந்துட்டு கஷ்டப்படுறதுனால தான் இன்னொருத்தவங்களால என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அது ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா பாவர்ட்டி, எஜுகேஷன் அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுனால எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. ஸோ அது இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு காமனாக ஜட்ஜ்மெண்ட் இருக்கணும், மினிமம் வேஜ் இருக்கணும். இதெல்லாம் ரேஸ் பண்ணுறதுக்காக எல்லாம் எர்த்துக்காக அனிமல்ஸ்க்காக போராடுறப்போ மனுஷங்களுக்காக போராடுறதுக்கு யாருமே இல்லை. ஸோ அந்த ஒரு விஷயம் எஸ்பெஷலி வந்துட்டு சின்ன பசங்களை வந்துட்டு கொத்தடிமைத்தனத்தில் தள்ளுறது வந்துட்டு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஸோ அந்த சுச்சுவேஷன் மாறணுன்ற ஒரே ரீசனுக்காக தான் இந்த ஆன்டி ஹியூமன் டிராஃபிக்கிங் கேம்பெயின். அதுதான் பெரிய ப்ராப்ளம். இப்போ ஒரு ப்ராப்ளமை வந்துட்டு பிரச்சனைன்னு ஒத்துக்கினா தான் நம்ம அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியும். இப்போ நிறைய பேர்கிட்ட நம்ம இப்போ அமெரிக்காவில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை பற்றி நான் சொல்கிறப்போ இது அமெரிக்கா சார், இங்கெல்லாம் எங்கே கொத்தடிமைத்தனம்லாம் இல்லை, ஆனால் வேர்ல்டில் கிட்னாப் பண்ணுற எல்லாரையும் கொண்டு போய் விற்கிற இடமே வந்துட்டு அமெரிக்காவாக தான் இருக்குது நிறைய பேர் இடத்துல. ஸோ நம்ம இந்த விஷயத்த அவங்க சைக்கிளில் போகிறப்போ புரிய வைக்கிறப்போ அவங்களும் வந்துட்டு உணர்றாங்க, ஓகே இங்கே ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அடுத்தது வந்துட்டு நம்ம இமீடியட்டாக கேட்குற நெக்ஸ்ட் கொஸ்டின், இது எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்? ஸோ அந்த டயலாக் ஸ்டார்ட் பண்ணுறப்போ வந்துட்டு நம்ம ஒரு சொல்யூஷன் ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மக்கள்ன்றது மக்கள் எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த ஸ்டெப்பே இங்கே தான். இந்தியாவிலேருந்து ஜெர்மனி போனது, நம்ம காப்பாற்றுனதே நாற்பது ஃபேமிலிஸ் வெள்ளூர்லேருந்து கடத்தப்பட்டு செங்கல் சூளையில் வச்சு காப்பாற்றவங்க நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பாக இப்போ ஃபுல் இப்போ வேர்ல்டு லெவலில் நம்ம அவேர்னஸ் ரைஸ் பண்ணால் அவங்களோட சப்போர்ட்டும் நமக்கு கிடைக்கும். ஸோ அடுத்த பெரிய அட்வென்ச்சர் வந்து இந்தியாவில் தான் இருக்கும். இந்தியாவில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான். ஸோ இதுதான் என்னோட மேப் என்னோட மேப். ஸோ இங்கே நம்ம ஆரம்பித்து இங்கே வரைக்கும் போயிருக்கோம். மூணாயிரத்தி ஐநூறு மைல் முப்பது. ஸோ ஒரு நாளைக்கு ஆவரேஜாக வந்துட்டு நூறு மைல், நூறு மைல்னா நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர். இது வந்து யாரோட சப்போர்ட்டும் இல்லை, நானும் என் சைக்கிள் மட்டும்தான். பஞ்சர் ஓட்டிட்டு எல்லாமே நம்ம தான் பார்க்கணும். தூங்குறதும் வந்துட்டு வண்டியிலேயே டென்ட் இருக்கும், டென்ட்டு ஸ்லீப்பிங் பேக் எல்லாம் வழியிலே வச்சுட்டு இங்கே ஆரம்பித்து நம்ம இங்கே முடிச்சிடும். நான் இப்போது ரெசிடென்ட் ஆஃப் யூஎஸ்ஏ, ஸோ அதனால எனக்கு அங்கே பிரச்சனை இல்லை. பட் அங்கிருந்து தன்னார்வலர்கள் U S N G O, Rotary Club, Rotary Action Group Against Slavery, அவங்க மூலியமாக வந்துட்டு சப்போர்ட் இருக்கிறதுனால அவங்க அவங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், செனட்டர்ஸ், காங்கிரஸ் அவங்ககிட்டலாம் பேசி நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. வழியில் சொல்லுவாங்க லீகலாக ரூல்ஸ் ஃபாலோ பண்ண வேண்டியது. எல்லா கண்ட்ரிக்கும் வீசான்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நம்ம லீகல் பாத்தில் வீசா அப்ளை பண்ணி யார் வேணாலும் வரலாம். இப்போ நான் இந்தியாவிலேருந்து ஜெர்மனி போனேன், நான் லீகலாக எல்லா கண்ட்ரிக்கும் முன்னாடியே வீசா வாங்கிட்டு யார் வேணாலும் போகலாம். It's an open country. நம்ம எதுக்கு போகிறோம், நம்மளோட அப்ஜெக்டிவ் என்னன்னு க்ளீனாக சொல்லிட்டா யாரும் நம்மளை பிளாக் பண்ண போகிறது ஒன்றும். Every country is very welcome.